நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆன்மீகவாதியும் சேலம் ISKCON கோவிலினுடைய நிர்வாக அதிகாரியுமான திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் ஆன்மீகம் மற்றும் ஆன்மீகம் கலந்த அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஹரே கிருஷ்ணா.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன். கிருஷ்ணர் கருணை.
வட இந்திய பகுதிகளில் நிறைய பள்ளிவாசல்கள், அதாவது இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் வந்து ஒரு ஹிந்து தலங்களாக மாற்றப்படுவதற்கான நிறைய முயற்சிகள்லாம் நடந்துட்டு வருது. நிறைய செய்திகள்லாம் வருது. அது நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த சம்பல் பகுதியில் ஞான்வாபி மசூதி இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ இதற்கான ஆல்ரெடி கேசஸ்லாம் இருக்க போய், பட் இது சார்ந்த வழக்குகள்லாம் வரும்போது வழிபாட்டு தலங்கள் தொடர்பான அந்த மனுக்கள் இனிமேலாம் ஏற்க மாட்டோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. பட் இந்த மாதிரியான முயற்சிகள் வந்து இப்போ தேவையில்லாத விஷயம் தானே. இந்துத்துவ மனப்பான்மையோடு இருப்பவர்கள் இந்த இத்தகைய செயல்பாட்டில் ஈடுபடுறாங்க.
நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய தாத்தாவுக்கு ஒரு சொத்து இருந்தது, சரிங்களா? உங்க தாத்தாவுக்கு ஒரு சொத்து இருந்தது. அந்த சொத்து வந்து உங்க அப்பா அவருடைய தம்பி ரெண்டு பேரிடம் அது வந்து சரிசமமாக பிரிக்கப்படவில்லை. என்னாச்சு? உங்களுக்கும் அதுல பிரிவு இருக்கணும், உங்களுக்கும் அதுல வந்து மூதாதையர் சொத்து வந்திருக்கணும். உங்க அப்பாவினுடைய தம்பி என்ன பண்றார்? அதை வந்து திருத்தம் செய்து அல்லது தவறா செய்து அந்த முழு சொத்தையும் தன் பேர் எடுத்துக்கொள்கின்றார், சரிங்களா? இது நடந்தது 50 வருஷத்துக்கு முன்னாடி, நீங்க இளமையா இருக்கும்போது. இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வருது. என்ன தெரிய வருது? எனக்கு வந்து சேர வேண்டிய சொத்து இது, எனக்கும் இதில் உரிமை இருக்கின்றது, எனக்கும் இதுல வந்து பங்கு இருக்கின்றது, நானும் இதை வந்து காலாங்காலமாக என்னுடைய பாரம்பரியமான சொத்து இதுன்னு புரிய வருது. எவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம்? 50 வருஷத்துக்கு அப்புறம். நீங்க கோர்ட்டுக்கு போவீங்களா போக மாட்டீங்களா?
அதுக்கு தானே ஒரு சட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
நான் கோர்ட்டுக்கு
இல்ல ஒரு தனிப்பட்ட நீங்க சொத்து பிரச்சனையாக இது எக்ஸாம்பிளுக்காக சொல்றீங்க, இப்ப எனக்கு புரியுது.
இல்ல நான்
ஆனா இது வந்து அப்படி கிடையாது. இது ஒரு பலாயிரக்கணக்கான மனிதர்களுடைய மத நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கு. அப்படின்ற போது அந்த இடத்துல அது தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும்.
இல்ல நான் இப்ப என்ன சொல்ல வரேன், நீங்க படிக்கல அதெல்லாம் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா அதுதான் சொல்ல வரேன்.
இல்ல அதுக்கு தான் ஒரு சட்டத்தை வகுத்து வச்சு அந்த சுதந்திரம் கிடைக்கும் வரைக்கும் எது எது எந்தெந்த வழிபாட்டு தலங்களாக இருந்ததோ அது அது அப்படி அப்படியே
இப்ப 1991 பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் கீழே அதுல வரக்கூடிய சட்டத்துக்கு எதிராக தான் நீங்க போராடவே முடியும். கோர்ட்டு மாத்திரம் இவங்க கேட்கறாங்க.
அதை தான் மாத்துங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க.
கோர்ட் முதல்ல எப்படி அக்செப்ட் பண்ணிச்சு? அப்ப என்ன அர்த்தம்? தி பெட்டிஷன் is acceptable. நான் என்ன கேட்கிறேன் புரியுது. 50 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க போறீங்க, என் தாத்தாவுடைய சொத்துங்க, இது சொத்து சண்டை. இது நீங்க என்ன நினைக்கிறீங்க? அயோத்தியாவினுடைய தீர்ப்பு எப்படி வந்தது? அயோத்தியா தீர்ப்பு படிச்சீங்க ஃபுல்லா என்ன வந்திருக்கு? அது ஒரு சொத்து சண்டை. யாருக்கு சொந்தம் அந்த சொத்து? யாரிடம் இருந்தது அந்த சொத்து? மத நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்து நம்ம போறோம். அதையும் எழுதியிருக்காங்க நிறைய பேஜ்ல வந்து. அந்த ஜட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மத நம்பிக்கையை பற்றிய விஷயங்களும் வருது. இந்துக்களுடைய மத நம்பிக்கை நான் சொன்ன விஷயங்கள் அதுலேயே வருது. எப்படி வந்து பிராண பிரதிஷ்டை செய்தால் என்ன நடக்கும், அவர்களுக்கு என்ன பண்ணலாம். அதனால தான் என்ன பண்ணாங்க அயோத்தியா கோயில்ல, அதற்கு ஒரு பிராயச்சித்தமாக என்ன பண்ணார்கள், சராய் நதிக்கு அந்த கரையில நீங்க வந்து ஒரு 5 ஏக்கர் விட்டு அதுக்கு வந்து ஒரு மசூதி கட்டி கொடுங்கன்னு சொல்லி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நடந்ததா இல்லையா? அப்ப என்ன பாயிண்ட் நம்ம சொல்ல வரோம்? உங்களுக்கு 50 வருஷம் கழிச்சு போய் தெரிய வருது, என்னுடைய தாத்தாவின் சொத்து எனக்கு வரலைன்னு தெரிய வந்தால் நீங்கள் போராட தானே செய்வீங்க. ஜட்ஜ் என்ன சொல்லுவார்? உங்கள்கிட்ட வந்து பிரைமா ஃபேசி கேஸ் இருக்கான்னு பாப்பார். அப்படின்னா தானே நம்பரிங் கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நீங்க வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்றீங்க கோர்ட்ல அப்படின்னு என்ன நடக்கும்? ஒரு ஜட்ஜ் வந்து ஒரு லாயர் வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவார். அது ஜட்ஜிட்ட போகும். ஜட்ஜ் என்ன பண்ணுவார்? இதுல பிரைமா ஃபேசி கேஸ் இருந்தா தான் நம்பரிங்கே கொடுப்பாங்க. ரெஜிஸ்டர் கொடுப்பாரா? அந்த ரெஜிஸ்டார் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? ஏதாவது ஒரு ஜட்ஜுக்கு அசைன் ஆகும். ஜட்ஜ் என்ன பண்ணுவார்? அதனுடைய வாதங்களை முன்வைக்க சொல்லுவார்.
இதுதான் நடந்துட்டு இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய சாம்பலா இருக்கட்டும், நீங்க சொல்லக்கூடிய ஞானவாபியா இருக்கட்டும், ரெண்டுமே அக்செப்டட் கேசஸ். இப்ப 1991 பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டுக்கு எதிரான கேசஸா இருந்ததுன்னா எப்படி கேஸ் அக்செப்ட் ஆச்சு? அப்ப இவங்க பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் கீழேயே தான் இந்த குறைபாடுகள் இந்த கோயில்கள் இருக்குன்னு சொல்லி வராங்க. ஏன் வேதங்கள்ல குறைபாடுகள் இல்லை, நம்மளுடைய சட்டங்கள்ல குறைபாடுகள் இருக்குன்றது சொல்ல வரேன். வேதங்கள்ல ஏன் குறைபாடுகள் இல்லைன்னா அதெல்லாம் அப்பௌருஷயன்னு சொல்லுவோம். அப்பௌருஷயன்னா மனிதர்களால் உருவாக்கப்பட்டதே கிடையாது. மனிதர்கள் உருவாக்கிய இடத்துல எல்லாத்தையும் குறைபாடு இருக்கும். குறைபாடுள்ள சட்டங்களை ஏற்றினால் இந்த மாதிரி தான் லூப் ஹோல்ஸ் கிடைக்கும். அவங்களுக்கு லூப் ஹோல்ஸ் கிடைக்குதா? இன்னைக்கு அமெண்ட்மெண்ட்ஸ் கான்ஸ்டியூஷன்ல 100 அமெண்ட்மெண்ட் மேல ஏன் பண்றீங்க? என்ன காரணம்? என்ன காரணம்னா லூப் ஹோல் கண்டுபிடிச்சிட்டான். இன்னைக்கு ஆர்பிஐ இருக்கு. நான் பேங்க் இண்டஸ்ட்ரி வேலை பார்த்தா சொல்றேன். ஆர்பிஐ என்ன பண்றாங்க? ஒவ்வொரு வாரமும் புது புது சர்க்குலர் கொண்டு வரான். ஏன் புதுசு சர்க்குலர் கொண்டு வரணும்? ஏன் காரணம்னா உங்களுடைய லூப் ஹோலை யாரோ ஒருத்தன் கண்டுபிடிச்சு அதை வந்து மக்களே ஏமாத்தி கொண்டிருக்கான், அவனை இது பண்றதுக்காக பண்றாங்க. அதுதான் இங்கேயும். That means your 1991 place of worship act is not sacrosanct. அது வந்து கண்டிப்பா வந்து பிரச்சனைகளை தீர்க்குவதாக இல்லை. இன்னொரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட்
இல்ல, அப்ப நான் கேட்கிறேன், ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசல் இருந்திருக்கு. அந்த பள்ளிவாசல அதுக்கப்புறம் ஒரு ஒரு வந்த ஒரு ஹிந்து அரசர் வந்து அதை இடிச்சிட்டு கோயில் கட்டிட்டாரு. இப்ப அந்த இடத்துல அந்த பள்ளிவாசல் வேணும்னு இப்போ இஸ்லாமியர்கள் கேட்டா அது சரின்னு ஏத்துக்குவீங்களா இப்போ?
சரிதான். அப்ப ஏன்னா வந்து நீங்க எப்படி அடுத்து அதாவது திருப்பி சொல்றேன், உங்களுடைய சொத்தை நான் பறிமுறிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து அதை எப்படி எடுத்துக்காம இருப்பீங்க?
இல்ல, ஆனா அது தேவையில்லாத பிரச்சனை தானே சார். இப்போ நீங்க பழசெல்லாம் எடுத்து மீட்டெடுக்கிறேன் மீட்டெடுக்கிறேன் மீட்டெடுக்கிறேன்னு இப்போ மக்கள் இங்க நான் நிம்மதியா வாழணுமா வேணாமா?
இல்ல நான் என்ன நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நான் போய் என்னுடைய வம்சாவளியில என்னுடைய 100 தலைமுறைக்கு முன்னாடி போய் ஒரு கோயில வழிபாட்டு கொண்டிருந்தார்கள்.
சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுமா?
எங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் அதுதான். என்ன பண்ணிட்டீங்க? 2 தலைமுறைக்கு முன்னாடி அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு முற்றுகையிட்டு அதை வந்து நிப்பாட்டிட்டீங்க. நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? அப்படியே இருந்துருங்களேன்னு சொல்றீங்க. உங்களுடைய டியூட்டர் புரியுதா? நான் வந்து 98 சம்பிரதாயங்களாக, நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன், 98 தலைமுறையாக ஒரு வழிபாட்டு முறை இருந்தது. இரண்டு தலைமுறைகளாக அது நிப்பாட்டிப்பட்டு இருந்தது. நீங்க சொல்றீங்க அப்படி இருந்திருங்களேன், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சொல்றீங்க. ஏன் நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னா, எதெல்லாம் அடுத்த மதத்தை புண்படுத்தும் வழியில் நடந்திருக்கோ அதை மீட்டெடுப்பது தானே அதனுடைய சிவிலைசேஷன் ரெனேசான்ஸ். இன்னைக்கு வந்து பாரதிய சிவிலைசேஷன் என்னங்க உங்களுக்கு? நான் கேட்கிற கேள்வி புரியுதா? பாரதிய சிவிலைசேஷனா என்ன? நம்மளுடைய பாரம்பரியம்ன்றது என்ன? கோயில்கள் தான் பாரம்பரியம். இன்னைக்கு என்ன பண்றீங்க நீங்க? நமக்கு உதாரணத்துக்கு நல்ல விஷயம் பாருங்களேன், தமிழ்நாடு அல்லது கேரளா அல்லது ஆந்திராவில் இவ்வளவு கோயில்களுக்கு மேல மசூதி கட்டல. நீங்க நார்த் இந்தியா போனீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்களுடைய சம்பிரதாயங்களே அழிக்கப்பட்டு விட்டுன்னா அவ்வளவு மசூதி கட்டப்பட்டது கோயிலுக்கு மேல. நீங்க எப்படி யோசிக்கிறீங்கன்னா தமிழ்நாட்டை உட்கார்ந்து யோசிக்கிறீங்க. நீங்க எப்படி யோசிச்சிருக்கணும்? இதே உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு, நீங்க எல்லாம் படிக்கல. எப்படி இதே பாயிண்ட் சிக்கந்தர் வந்தீங்களே அதே பாயிண்ட்டுக்கு வரேன். என்ன பாயிண்ட் அப்படின்னா, அலாவுதீன் கில்ஜியினுடைய படை தளபதி வர மதுரை எரித்து சாம்பலாக்குகின்றார், மதுரை மீனாட்சி அம்மனை கோயிலை சூறையாடுகின்றார். இதெல்லாம் இருக்கு ஹிஸ்டரியில. எவ்வளவு எடுத்துக்கொண்டு சென்றான்றது இருக்கு. பீஜாப்பூர்ல எப்படி கட்டினா, இன்னைக்கு போனீங்கன்னா பீஜாப்பூர்ல அவங்க தோண்டி எடுத்ததுக்கு அப்புறம் பீஜாப்பூருடைய கோல்கண்டா ஃபோர்ட்ல மீனாட்சி அம்மனுடைய செயின்ஸ் அங்க இருந்தது, நெக்லஸ் அங்க இருந்தது. இப்ப போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. நீங்க என்ன சொல்வீங்க? அப்படியே இருந்திருக்கு சார், எதுக்கு நீங்க போய் கிளறீங்கன்னு சொல்வீங்களா? இங்க இருக்கக்கூடிய எழுத்து ஆராய்ச்சியில சொல்ல முடியுது, இது வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு இந்த ஒரு தர்மகர்த்தா கொடுத்த ஒரு நெக்லஸ் இருக்கு. அதை எங்க கண்டுபிடிக்கிறோம்? திருப்பி கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? நீங்க என்ன சொல்றீங்க? கொடுக்க கூடாது. எதற்கு நீங்க வந்து திருப்பி கிளறீங்க? அப்படியே பிரச்சனை இல்லாம இருந்துடலாமே, அப்படி விட முடியுமா? இன்னைக்கு சிலைகள் வந்து திருப்பி மீட்கப்படுது அமெரிக்காவுடைய மியூசியம்ல இருந்து. அவங்க என்ன கேட்கறாங்க?
இல்ல அப்போ இந்த இந்த புரிதல்லாம் இல்லாம தான் அந்த சட்டத்தை இப்போ உருவாக்குறாங்களா?
அதுதான் உண்மை. இன்னைக்கு
இங்க அப்போ மக்களுடைய அமைதி, மக்கள் மத்தியில நிலவர அமைதிக்கு அப்போ எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது?
அதுதான் திருப்பி நீங்க அதே பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. அதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன், நமக்கு தேவை அரசியல்வாதிகள் அல்ல, தலைவர்கள் தேவை. எத் எத் ஆச்சரதி சிரேஷ்டா தத் தத் ஏவே குருஜனா. பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றது என்ன சொல்றார்? எத் எத் ஆச்சரதி சிரேஷ்டா, சிரேஷ்டானா உத்தமன். உத்தமன்னா யாரு? மக்களை வழி நடத்தக்கூடிய உத்தமனை பார்த்து தேர்ந்தெடுங்கள்.
ம்.
அவன்தான் உங்கள் அரசன், அவன்தான் உங்களுடைய எல்லாருக்கும் நீதியை கொடுக்கக்கூடிய மகானாக இருப்பான். நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு யார் 1000 ரூபாய் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போய் ஓட்டு போடுறீங்க. இப்ப எப்படி உங்களுக்கு வந்து திருத்தம் கிடைக்கும்? இன்னும் பிரச்சனை அதிகமாக தான் ஆகும். பணத்தை அதிகமாக கொடுப்பவர்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? அப்ப நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மக்களிடம் முதல்ல ஒரு விஷயம் ஒண்ணு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீடியா தான் என்ன பண்ணணும், மக்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தணும். இன்னைக்கு இந்த மீடியா தான் பிரிக்க பார்க்குது. தெளிவு, நான் சொன்ன தெளிவு புரிஞ்சுதா உங்களுக்கு? உங்களுடைய தங்கனையை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ப்ரூஃப் காட்டுறான் அவன், நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க. இது எப்படி நியாயமாகும்? அப்ப என்ன சொல்ல வரீங்க? ஒரு கம்யூனிட்டி எப்போதும் அமைதியா இருக்கணும், என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு ஏத்துக்கணுமா? எப்படி ஏத்துப்பாங்க? நாம என்ன, அதனால அவங்கள போய் எல்லாரையும் போய் அடித்து துள்ளுங்கன்னு சொல்ல வரல. நம்மளுடைய கலாச்சாரமே கிடையாது. நீங்க சொன்ன அதே தான், தமிழ் கலாச்சாரமே கிடையாது. தமிழ் கலாச்சாரம் எப்படி அமைதியான ஒரு சித்தாந்த வழியில வந்த கலாச்சாரம் தான் தமிழ் கலாச்சாரம். ஆனால் அதற்காக நீங்க என்ன புரிஞ்சுட்டீங்க? வடநாட்டு நடந்த கொடுமைகள் நீங்க பார்த்தது இல்லை. நீங்க எவ்வளவு தூரம் வடநாடு போயிருக்கீங்க?
இல்ல நான் இப்போ வரைக்கும் போனதில்ல.
போனதில்லை. வாரணாசிக்கு போனா கூட பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து கோயில் மாதிரி இருக்கும், மேல மசூதி இருக்கும், விக்கிரகங்கள் வந்து சூறையாடப்பட்டது.
ம்.
ஏன் இதை சொல்றேன், நான் சொன்னா வந்து ரொம்ப இதாயிடும், சொல்ல முடியாது உங்கள்ட்ட இதுல சேனல்ல. இதுல தமிழ்நாட்டுல வந்த ஒரு அலாவுதீன் கில்ஜியினுடைய போர் தலைவன் என்ன செய்தான் தெரியுமா? சிவன் விக்கிரகத்துக்கு மேல தவறான செயலை செஞ்சுட்டு போனான். இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. நீங்க ஒத்துக்குப்பீங்களா? இப்ப உங்க வீட்டுல வந்து ஒருத்தர், உதாரணத்துக்கு உங்க வீட்டுல வந்து ஒருத்தர் வீட்டை அசிங்கம் செஞ்சுட்டு போறாரு, நீங்க அமைதியா இருப்பீங்களா? ஏன் அமைதியா இருக்க மாட்டேங்கிறீங்க?
இல்ல.
பரவாயில்ல சார், ஒத்துமையா வாழலாம் சார்னு சொல்லுவீங்களா? அது எப்படி சார் ஏத்துக்க முடியும்? அப்படி ஏத்துக்கிற மனோபாவத்துக்கு போயிட்டீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு மனநிலை குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். உங்க வீடு இருக்கு, உங்க வீட்டுல திடீர்னு வரேன், கதவை உடைக்கிறேன், 4 பேரோட வந்து அதை வீட்டை அசிங்கப்படுத்திட்டு போறேன்.
ம்.
இன்னைக்கு அசிங்கப்படுத்தினாதான் இவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு. எங்க ஏதோ ஒரு ஊர்ல குடிக்கிற தண்ணில அசிங்கப்படுத்திட்டாங்கன்ட்டு நடந்ததா?
வேங்கைவயல். ம்.
வேங்க வயல்ல எப்படி நடக்கும்? என்ன அப்படின்னா, நான் திருப்பி திருப்பி என்ன சொல்றது அப்படின்னா, ஆத்மாவை பார்க்க ஆரம்பித்தால் இந்த பிரச்சனையே வராது. அதனால தான் பகவத்கீதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். பகவத்கீதையை சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையே வராது. ஏன் என்ன பிரச்சனை? நீ பெரியவன், நான் சிறியவன், நீ அந்த மதம், நான் இந்த மதம், அவனுக்கும் அதே ஆத்மா, எனக்கும் அதே ஆத்மா. ஏன் எக்கச்சக்கமான ஊர்கள், நான் திருப்பி சொல்றேன், மத்திய கிழக்கு நாடுகள், மிடில் ஈஸ்ட்னு சொல்லுவீங்க, மத்திய கிழக்கு நாடுகள்ல எக்கச்சக்கம் பேர் இன்னைக்கு பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எக்கச்சக்கம் பேர் இஸ்கான் கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? அவங்க மதத்துக்காரங்களே. என்ன காரணம்? நான் போய் அவங்களுக்கு பணத்தை கொடுக்கல, நான் போய் அவங்கள வந்து உங்களுக்கு போராட்டம் நடத்துறதுக்கு வந்து கூட்டுறாங்களே, எப்பா 1000 பேரை கொண்டு வந்து காட்டுகள்னு சொல்லி காட்டுறாங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் காட்டல. கோட்பாடுகளை படிக்கின்றார்கள், தத்துவங்கள் உண்மைதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க, நம்மளுடைய வாழ்க்கை இதுதான் புரிஞ்சுக்கிறாங்க, வராங்க.
ம்.
நாம இன்னைக்கு அதை பண்றதில்லை. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய பொக்கிஷங்களே நம்ம நாட்டில் போய் கொடுக்கறது இல்லை, நம்ம வெளிநாட்டுக்காரன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
அவன் நல்லபடியாக மாறிக்கொண்டிருக்கான், நாம தவறாக மாறிக்கொண்டிருக்கோம். இந்த தவறான மாறுதல் எதனால காரணம்? அரசியலுடைய தாக்கம் அதிகமாக அதிகமாக இன்னும் அதிகமாக தான் ஆகும், இன்னும் அதிகமாக போகுது. நீங்க கேட்ட கேள்வி அதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னும் 5 வருஷம் கழிச்சு திருப்பி எனக்கு பேட்டி கேட்டால் திருப்பி நான் சொல்லுவேன் உங்களுக்கு, இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. என்ன காரணம் அப்படின்னா, அரசியல்வாதிகளை நம்பி நமது மதத்தினுடைய கோட்பாடுகளை அவர்கள்ட்ட கொடுத்து விட்டோம்.
பகவத்கீதை குறித்தான விஷயங்கள் சொல்றது அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்க. அங்க மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்லேயே சொன்னீங்க.
ஆமா,
கிறிஸ்தவ மத பரப்புரை சார்ந்து அவங்க வந்து மக்களை சந்திச்சு அவங்களுடைய துண் பிரசுரங்கள் எல்லாம் கொடுக்கறத வந்து இங்க ஒரு சாரார் வந்து அதை எதிராக தான் பார்க்குறாங்க. நிறைய பேரை விரட்டி அடிக்கிறதெல்லாம் இருக்கு. இங்க வந்து அவங்க மதத்தை பத்தி அப்படி கொடுக்கறது தவறு அப்படின்னா, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரில போயிட்டு நீங்க இப்போ இந்து மத கோட்பாடுகளாக இருக்கிற இந்த பகவத்கீதையை கொடுக்கறதும் தவறு தானே?
நீங்க நான் உதாரணத்துக்கு உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்க எல்லாரையும் கட்டி போட்டு அல்ல உங்களை நிர்பந்தப்படுத்தி நீங்க எல்லாரும் இந்த மதத்தை மாறணும்னு சொன்னா அது தவறு.
இல்லை, இங்க எப்படி சொல்லி
நான் வரேன், உதாரணத்துக்கு வரேன். என்ன பண்றோம் இன்னைக்கு, எப்படி நடக்குதுன்னு நான் போல அந்த விஷயத்துக்கே போல. நாம அங்கே எப்படி பண்றோம்? ஒரு நிகழ்ச்சி நடக்குது, நிகழ்ச்சியில சில பகவத்கீதையை பற்றி விஷயங்களை பேசுறோம். அதுல சில பேர் வந்து கேள்வி கேட்கிறாங்க. தனியாக வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு பகவத்கீதை கொடுக்குறோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதுங்களா? நான் போய் அந்த ஊர்ல இதற்காக போய் கொடுப்பதற்காக போவதில்லை. உதாரணத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போன நிகழ்ச்சி நடந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, என்விரான்மெண்டல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் நடந்தது, EDRP program. அப்ப என்ன நடந்தது? என்விரான்மெண்டல் டிஸ்கஷன் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம்ல பகவத்கீதையில வருது என்விரான்மெண்ட் எப்படி மேனேஜ் பண்ணணும், அதை பத்தி நம்ம பேசுறோம். அதை பத்தி பேசும்போது சில நண்பர்கள் வந்து கேட்கறாங்க, என்ன நடக்குது நானும் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், நீ அப்ப கொடுக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
சாலையோரங்கள்ல பாதசாரிகளாக வந்துட்டு போயிட்டு இருக்கிறவங்க கிட்ட கூட பேசி கொடுக்குறீங்கல்ல, அதுவும் இருக்குல்ல.
ஆமா, அது உண்மைதானே. இப்ப என்ன சொல்ல வரோம், யாருக்கு விருப்பமோ எடுத்துக்கிறீங்க, யாருக்கு விருப்பமோ எடுத்துக்கிறீங்க, இதுல என்ன குறைபாடு இருக்கு? அதே மாதிரி யாரையும் மதம் மாற சொல்லலையே. இன்னைக்கு எங்களுடைய உதாரணம் சொல்றேன், சேலத்துல முக்கியமான நிர்வாக அதிகாரி யாரு? நிர்வாக அதிகாரி வந்து மேலை நாட்டவர். அவர் நான் ஹிந்துவா மாறணும்னு சொன்னோமா? சொல்லவே இல்லையே. ஏன் எங்களுடைய எல்லா அபிடவிட்லையும் நான் ஹிந்துன்னு எழுதலையே, ஹிந்துன்னு எழுதலையே. ஹிந்துன்றதே வெளிநாட்டவர் நம்ம கொடுத்த பேருங்க, உண்மைதானது. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், உங்க பேர் என்ன, உங்க அப்பா அம்மா கொடுத்த பேரை நீங்க சொல்லணும். நீங்க என்ன சொல்றீங்க, யாரோ பக்கத்து வீட்டுக்காரன் கொடுத்த பேரை சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையா இல்லையா? உங்களுடைய பேர் என்னன்னு என்ன சொல்லுவீங்க? அப்பா அம்மா வச்ச பேர் சொல்லுவீங்க, அல்லது நீங்களே விருப்பப்பட்டு ஒரு பேரை மாத்தி கொள்ளலாம் இன்னைக்கு அந்த மாதிரி வச்சா சொல்லுவீங்க. யாரோ ஒரு மூன்றாவது வீதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு பேரை வைக்கிறா, அதை பேசிட்டு இருக்கீங்க. என்ன காரணம் அப்படின்னா, விஷயங்கள் புரியல. விஷயங்கள் புரியாததான் இந்த எல்லாத்துக்கும் வெளிப்பாடு. நம்மளுடைய விஷயங்கள் புரிதால் பிரிவினையே வராது. நீங்க எங்க கோயில் அதான் திருப்பி சொல்றேன், எங்க கோயில் ஏன் மறுபடியும் உதாரணம் சொல்றேன், என்னுடைய கோயிலை பத்தி நான் பேச முடியும், மற்ற கோயிலை பத்தி பேச முடியாது. எங்களோட கோயில ஏன் பிரிவினை இல்லை? எல்லா ஜாதிக்காரனும் இருக்கான், எல்லா ஜாதிக்காரனும் அர்ச்சகர் ஆகிறான். எல்லா இன்னைக்கு அர்ச்சனை நான் போல சொன்ன அர்ச்சகரே வந்து நீங்க சொல்லக்கூடிய ஆக முடியாத ஜாதியில் வந்தவர் தான். எப்படி வர்றார்? நாம கேட்டிருக்கோம், என்ன ஜாதின்னு கேட்டிருக்கோமா, எந்த மதம்னு கேட்டிருக்கோமா? ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய திருவிழா நடந்தது. திருவிழா போது நான் அதையும் சொல்றேன் கேளுங்க, மக்களுடைய மனசை பாருங்க, அதை சொல்ல வரேன். மக்கள் என்ன பண்றாங்க, எங்க கிராமத்து பக்கத்துல இருக்கக்கூடிய சில மக்கள் கோயிலுக்குள்ள வராங்க. யாரையும் நிர்பந்தப்படுத்துறது இல்லை, யாரையும் வர வேணாம்னு சொல்றது இல்லை. ஒரு 20-30 பேர் வந்து தரிசனம் பார்த்துட்டு பிரசாதம் எடுத்துக்கொண்டு செல்றார்கள். ஒரு மணி நேரம் கழித்து இன்னொரு நபர் வந்து எங்களுடைய செக்யூரிட்டி கேட்கிறாரா, இந்த மக்களை எப்படி கோயிலுக்குள்ள விட்டீங்க அப்படின்னு. சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னா, எப்படியாவது பிரித்து பார்க்கணும், அவருடைய தட்டி வைக்கணும், அவர் தகுந்த விஷயங்கள் போய் சேரக்கூடாது அப்படின்ற ஒரு சிந்தனையில வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் நமக்கு என்னாகும், பிரிவினை அதிகமாகும். இந்த மாதிரி மலை பிரச்சனை வரும், கோயில் பிரச்சனை வரும், தர்கா பிரச்சனை வரும், எல்லா பிரச்சனைகளும் வரும்.
தற்போது வரைக்கும் பல்வேறு ஆன்மீகமும் அரசியலும் கலந்த விவகாரங்களாக இருக்கட்டும், இப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், அது தொடர்பான பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா.